ஆஷாட நவராத்திரினா என்ன, எதுக்காக இதை பண்ணணும், இதனால என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நவராத்திரி அப்படின்னாலே அம்பாளை வழிபடுறதுக்கான ஒரு சிறப்பு பூஜைகள் தான் நவராத்திரி விழா. இந்த நவராத்திரியில நான்கு வகையான நவராத்திரி இருக்கு. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு நான்கு விரத விதமான நவராத்திரிகள் இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒரு நவராத்திரி தான். இந்த நான்கு வகையான நவராத்திரிகளை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருமே கொண்டாடுறது புரட்டாசி மாசத்துல வர அந்த சாரதா நவராத்திரியை தான். விஜயதசமி வரும் இல்லையா, அந்த நவராத்திரியை தான் நாம மோஸ்ட்லி கொண்டாடுறோம். நவராத்திரி பூஜைனாலே ஒன்பது நாட்கள் பூஜை தான். இந்த நான்கு வகையான நவராத்திரிகளுமே அந்தந்த மாதத்துல அமாவாசை திதிக்கு அப்புறமா பிரதமை திதி வரும். அந்த பிரதமை திதியில தொடங்கி நவமி திதி முடியிறப்போ ஒன்பது நாள் navarathri poojai முடியும். இப்போ இந்த ஆனி மாதத்துல இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு பிரதமை திதி துவங்குது. நாளைக்கு தான் ஆஷாட நவராத்திரி விழா துவங்குது. நவமி திதியில முடியுது. அதாவது விஸ்வாவசு வருடம் ஆனி பன்னெண்டு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை நாளைக்கு பிரதமி திதி ஆஷாட நவராத்திரி துவங்குது. ஆனி மாதம் இருபதாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை நவமி திதி அன்னைக்குதான் ஆஷாட நவராத்திரி பூஜை முடியுது. சரி, இந்த ஆஷாட நவராத்திரி பூஜை யாருக்காக பண்ணுதோம், எதுக்காக பண்ணுதோம்? மெயினா இது வாராகி அம்மனை வழிபடுறதுக்காக, அவங்களோட அருளை பெறுவதற்காக தான் இந்த நவராத்திரி பூஜையை நாம கொண்டாடுறோம். varahi amman சப்த கன்னிகள்ல ஒருத்தங்க. அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியோட படை தளபதியா விளங்கக்கூடியவங்க தான் varahi amman. ஆஷாட நவராத்திரி விழால வாராகி அம்மனை எதுக்காக வழிபடணும்? விவசாயம் மேன்மையடையவும், பயிர்கள் செழித்து வளரவும், தண்ணீர் வளம் பெருகவும் தான் மெயினா இந்த பூஜையை நாம பண்றோம். எதிரிகளால அதிகம் தொந்தரவு இருக்கக்கூடியவங்க, நோயினால அவதிப்படுறவங்க, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறவங்க, அந்த கேஸ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு நிலம் விவசாய நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இந்த பூஜையை பண்ணலாம். இந்த நவராத்திரி பூஜையில வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும், எதையுமே எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த ஆஷாட நவராத்திரியில வாராகி அம்மனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த நவராத்திரியில ஒன்பது நாட்களுமே வீட்டை தவறாம சுத்தம் பண்ணணும். தினமும் தலைக்கு குளிச்சிடணும். பூரண கும்பம் வச்சு வழிபடணும். ஒரு பித்தளை செம்பு இல்லைன்னா ஒரு பித்தளை குடத்தை எடுத்துக்கோங்க. அதை சுத்தி நூலை சுத்திக்கோங்க. அந்த குடம் செம்பு நிறைய தண்ணீரை நிரப்பிக்கோங்க. அது மேல குடுமி உள்ள தேங்காய வச்சிடணும். சில பேர் அதை அம்பாள் ரூபமாவே செஞ்சு வழிபடுவாங்க, சில பேர் அப்படியே வழிபடுவாங்க. ஒரு வாழை இலைய விரிச்சு அதுல பச்சரிசிய நிறைய நிறைய நிரப்பி வச்சு அது மேல இந்த பூரண கும்பத்தை வச்சு வழிபடணும்.
உங்களால எத்தனை விளக்கு ஏத்த முடியுமோ அத்தனை விளக்கு ஏத்தி வச்சு வழிபடுங்க. varahi amman அருளால பயிர்களும் தானியங்களும் காய்கனிகளும் விளையிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச தானியங்கள், நவ தானியங்களையும் காய்கறிகளையும் பழங்களையும் கிழங்கு வகைகளையும் உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு படிச்சு தினமும் வழிபடலாம். தீபம் தினமும் ஏற்றுங்க. எத்தனை தீபம், நெய் தீபம் ஏத்தணும் குறிப்பா. அப்படி முடியாதவங்க சாதாரண எண்ணெயிலே தீபம் ஏற்றி எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ உங்களால முடிஞ்ச அளவு தீபம் ஏற்றி வழிபடலாம். தினமும் ஒரு நெய்வேத்தியம் செய்யணும். உங்களால என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை சுத்தமா செஞ்சு அம்பாள் முன்னாடி வச்சு வழிபடணும். இந்த பூஜைய எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல செய்யலாம். இந்த பூஜை ஒன்பது நாட்கள் நிறைவடைஞ்ச பிறகு அந்த கும்பத்துல உள்ள தண்ணியை எடுத்து வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. மீத தண்ணிய பூஞ்செடியில ஊத்துங்க. கால் படாத இடத்துல ஊத்திருங்க. வாராகி அம்பாளை வழிபடுறதுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. எளிதான ரெண்டு மந்திரங்களை மட்டும் சொல்றேன், அதை மட்டும் சொல்லி வழிபடுங்க. முதல்ல வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம். ஓம் சியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி. அடுத்து ஒரு மந்திரம், உங்க கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் செல்வ வளமும் ஐஸ்வர்யமும் அதிகரிக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வாராகி தேவே நமக. க்ளீம் வாராகமுகி கிரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை, இந்த ரெண்டு மந்திரத்தையுமே சொல்லி வழிபடுங்க. வாராகி அம்மனோட அருள் கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். வாராகி அம்மனை வழிபடுறது எப்போதுமே செய்யலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில செய்யறதுதான் ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மனுக்கு சக்தி அதிகமா இருக்கும். நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. கடன் பிரச்சனையில இருக்கவங்க, நோய் பிரச்சனையில இருக்கவங்க, வம்பு வழக்குன்னு பிரச்சனையில இருக்கவங்க, விவசாயம் நல்ல செழிப்படையணும், தொழில் நல்ல விருத்தியாகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற எல்லாருமே இந்த varahi amman பூஜையை தாராளமா செய்யலாம். இந்த பூஜையை பண்றதுனால நம்ம மனசுல உள்ள எதிர்மறை எண்ணங்கள்லாம் அழியும். எதிர்மறை எண்ணங்கள்லாம் அழிஞ்சு நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும். எதிரிகள்லாம் நம்மளை விட்டு ஓடுவாங்க. நமக்குள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து சுகமா வாழ முடியும். இவ்வளவு பூஜைகளும் என்னால தினமும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி அம்பாளோட படத்தை வச்சு எளிமையா பூஜை பண்ணி வழிபடுங்க, அதுவே போதும். இந்த ஆஷாட நவராத்திரியில வாராகி அம்மனை வழிபட்டு எல்லாரும் எல்லா வளன்களையும் நலன்களையும் பெற்று சுகமா வாழணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.